இப்படியான மூணு மஸ்ஜிதுல முதலாவது அல்லாஹு தாலா உலகத்துல படைச்ச, உலகத்தை படைக்க 2000 வருஷத்துக்கு முன்னாலே படைச்சது கஅபத்துல்லாஹ். இந்த கஅபத்துல்லாஹ் படைச்சிட்டு அல்லாஹு தாலா முழு பூமியையும் விரிக்கிறான். கஅபத்துல்லாஹ்க்கு பல பேர்கள். உம்முல் குரா அதுல ஒரு பேர். உம்முல் குரான் கிராமங்களின் தாய். தாய் என்று சொல்றோம் என்ன? பிள்ளைகளுடைய அடிப்படை தாய். தாயின் மூலமாக அல்லாஹ் தஆலா உலகத்துல பிள்ளைகளை அதாவது வெளியாக்குறான். அதனால அடிப்படை உம் தாய். மேலான சகோதரர்களே, பூமிகளுடைய கிராமங்களுடைய தாய் தான் காபத்துல்லா. இதனால தான் 2002க்கு முன்னால அதாவது நிறைய பேர் நிறைய கருத்து சொன்னாங்க. சைனால ஒரு இடம், டர்க்கில ஒரு இடம், இது தான் உலகத்திலே மிக அதாவது நடு சென்டர் என்னாங்க முழு உலகத்தையும். ஆனா 2002க்கு போறோம் நாசாக்கள் மெஷர் பண்ணிட்டு கடைசியா முடிவுக்கு வந்தாங்க, முழு உலகத்துடைய சென்டர் காபத்துல்லா, முழு உலகத்துடைய சென்டர் காபத்துல்லா. மேலாண் சகோதரர்களே, இதை குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார். இதை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகாக தன்னுடைய தஃசீர்ல பேசுறாங்க.